வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான ellu chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் பண்ணாமல் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ellu chutney செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியணும். இப்போ எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினாவோட கம்மியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகாயும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன சைஸாக புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா காரசாரமான ஒரு ellu chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் அருமையாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு இந்த மாதிரி ellu chutney வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ எப்பயும் போல் கடுகு, சீரகம், உளுந்து, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை கொட்டிடுவோம். இப்போ நமக்கு அருமையான ellu chutney ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.